இன்னைக்கு இப்போ பார்த்துருக்கீங்க, அவங்க என்ன மாதிரி சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க சார் அந்த இசை நிகழ்ச்சி?
அங்கே அவ்வளவு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தாங்க. எனக்கே கொஞ்சம் வெக்கமாக போச்சு. அவ்வளவு உயர்ந்த மதிப்பை நமக்கு அவங்க நிகழ்ச்சி நடத்தினவங்களும் வந்த இசை கலைஞர்களும் எனக்கு அவ்வளவு பிரியமாகவும் பாசமாகவும் கௌரவத்தோடும் மரியாதையோடும் அவர்கள் நடந்து கொண்டார்கள். நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன் அப்படின்னு சொன்னார்.
இப்போ எனக்கு 82 வயசு ஆகுது, ஆனால் இனிமே தான் அந்த சிம்போனியை வந்து துவங்க போகிறேன், இன்னும் வேகமாக எல்லா பகுதியும் கொண்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், செய்வார், செய்ய போகிறார். இந்தியாவில் மற்ற இடங்கள்லையும் போய் செய்ய போகிறார்.
சார், அவரோட அந்த சிம்பனியை நேரில் கேட்க நீங்கள் எவ்வளோ ஆவலாக இருக்கீங்க?
இந்தியாவில் நடைபெற்ற
நான் இந்த அதை கேட்டு தானே அங்கே வந்து பேசினேன். இசை மியூசிக் அகாடமியில் நடந்தது. அது நிறைய பேர், கோடிக்கணக்கான பேர் அதை பார்த்துட்டாங்க நான் பேசுனதை. அது பதிவாக இருக்குது, யூடியூப்பில் பார்க்கலாம், எதிலையும் பார்க்கலாம்.
இது இந்திய அரசு இதை எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க சார்? இந்த பெருமையை இன்னும் இது எப்படி எடுத்துகிட்டு போகணும்?
அவங்களுக்கு இன்னும் புத்தி வரலையா? இவ்வளோ பெரிய இசைஞானி இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, சென்னை தலைநகரில் வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அவன் டெல்லியிலேருந்து அவங்க இதுக்குள்ளே வரவழைச்சி மரியாதை செய்து அவருக்கு ஒரு புகழையும் வரவேற்பையும் கொடுத்துருக்கணும் இல்லை? அது அந்த ஞானமெல்லாம் அவங்களுக்கு கிடையாது.